கிட்னியில் கேன்சரு. அப்போது கொஞ்சம் மயக்கமாக தலை சுற்றல். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என் பேர் ராதா, வயசு அறுபத்தஞ்சி, ரெட்டின்ஸ்லேருந்து வரோம். கிட்னியில் கேன்சரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா சாப்பிட்றேன். நான் இப்போ கொஞ்சம் நல்லா உடம்பு நல்லா இருக்குது. இப்போ முதல்ல ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்துக்குது, அதெல்லாம் கண்டுக்கல. இப்போ இந்த வருஷம்தான் அதிகமாக தெரியுது. அப்போது கொஞ்சம் மயக்கமாக தலை சுற்றல் அப்படி இருந்தது. நான் ஏதோ உடம்புல வலுவில்லை அப்படி இப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனால் ரத்தம் இல்லை உடம்புல, வலு இல்லைன்னு மாத்திரை, டானிக் மாத்திரை அதெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிடுவேன், ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு வாரம் அப்படியே இருப்பேன். மறுபடியும் அதிர்ச்சியாக வேலை பண்ணேன்னா மறுபடியும் மயக்கம், தலை சுற்றல் அது போல் வரும். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் மயக்கமாகுது, இது என்னமோ பிபி என்னமோ அதிகமாகுதுன்றாங்க. ஆமாம், தனியாக தான் வந்தேன். இப்போ தான் ஒரு பத்து நாளாக தான் அது போல் இருக்குது. அதை சொல்லி மெடிசன் எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. இப்போ பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் நல்லா ஆயிடணுன்ட்டு நினச்சிக்கினே வந்தேன். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. டாக்டர் நல்லா இருக்குதுன்னாங்க. எப்போவுமே மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது உடம்பு, எந்த ப்ராப்ளம் இல்லைன்னாங்க. இது போல் மயக்கமாக இருக்குது அப்படின்னா பிபி தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அது என்னமோ முள் சீத்தாப்பழமாக அது வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. உணவு மத்தியானத்தில் பசி எடுக்குது, நல்லா ஜூஸு சாப்பாடு அதெல்லாம் சாப்பிட்டுறேன். நைட்டில் சீக்கிரம் சாப்பிட்டா ப ராத்திரியில் பசி எடுக்குது, லேட்டாக சாப்பிட்டா வயிற்றுல வலி எடுக்குது. அது பராத்தில் பசி எடுக்குதுன்ட்டு லேட்டாக சாப்பிட்றேன். ஏதோ சமையல் பண்ணுவேன். ஒரு நேரத்தில் எங்கள் பொண்ணு பண்ணி அந்த குத்துடும். துணி வாஷிங் மிஷினில் துணி போட்டுடுவேன். அதை எடுத்து காய வைப்பேன், அவ்வளோதான். சாமான் தொழுகுது, வீடு பெருகுது. முதல்ல முதல்ல எடுத்தப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுதான் ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, இது நாலாவது தடவை. மாற்றம்னா என்ன, எப்படி இப்போ உடம்பு நல்லா இருக்குது, அது போதும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் ஃபீல் பண்ணல நான். உடம்பு கை கால் நல்லா இருக்குது, ஏதோ வேலை செய்கிறோம், இப்படியே இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்.